Hi guys, so welcome back to our channel. So நம்ம சேனலில் இது ஃபஸ்ட்டு டைம் ஒரு பெரிய லாங் ட்ரிப்னே சொல்லலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா மருதீஸ்வரர், அதாவது chennai to murudeshwar அப்படின்னு சொல்கிறாங்க. சிவன் டெம்பிள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நியர் கர்நாடகா, கர்நாடகாவில் நியர் கோவா கிட்ட. ஸோ அங்கேருந்து கோவா பார்த்தீங்கன்னா லெஸ் தென் ஒரு 1-1.5 ஹவர்ஸில் we can reach Goa. So அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 5 PM ஆகுது. ஒரு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 to 10 minutes இருக்கும். ஸோ 5 PMக்கு நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யூஸ்வலாக எல்லோரும் எர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் ஆஃபீஸ் ஸ்கெடியூல் அது இதுன்னு இருக்கிறனால ஸோ இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க கைஸ், எங்களோட நீங்கள் டிஜிட்டல் ட்ராவல் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எங்கேருந்து போகிறோம் அப்படின்னா, ஸோ டுவர்ட்ஸ் போரூர்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் ரூட்டை பிடிச்சிட்டு அங்கேருந்து போக போகிறோம். ஸோ போகிற வழியில் ரூட்ஸில் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்றதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். கைஸ், இப்போ ஈவினிங்னால நம்ம வழக்கம் போல் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கொஞ்சம் டிராஃபிக்கெல்லாம் தான் இருக்குது. ஸோ இதை கிராஸ் பண்ணுறதுக்கே நமக்கு கண்டிப்பாக ஒரு டைம் ஃப்ரேம் இங்கேயே போயிடும் ஃபார் ஷூர். ஸோ அதெல்லாம் பிளான் போட்டு கிளம்புனது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு 5 PMக்கு கிளம்பியிருக்கோம். ஸ்ரீபெரும்புத்தூர் வழியாக போயிட்டு will be connecting to Bangalore ரோட்டை நம்ம பிடிக்க போகிறோம். ஸோ பெங்களூர் ரூட்டை பிடிச்சிட்டு அங்கேருந்து எப்படி போகிறோன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி ட்ரிப் தான். ஸோ பொங்கல் ஹாலிடே சரி எப்படி இருக்குன்றது ஒரு சின்ன ட்ரிப்பு. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து 5:40 PM. So இப்போ தான் வந்து நம்ம பூந்தமல்லி சிக்னலை தாண்டி வந்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ பெங்களூர் கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு ரைட் இங்கேருந்து கட் ஆகுது. ஸோ இது என்ன ரோட்னா ஆம்பூர், வேலூர் அந்த ரூட்டு இப்போ அப்படியே காஞ்சிபுரம் வழியாக போகிற மாதிரி தான் இருக்குது. பட் கொஞ்சம் கொஞ்சம் டிராஃபிக் இருக்க தான் செய்யுது. ஜாம் டிராஃபிக் கிடையாது, மூவிங் டிராஃபிக் தான். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஆன் டைம் தான் நம்ம போக முடியும். பட் டெஃபினட்டாக இது வந்து கொஞ்சம் டஃபஸ்ட்டாக தான் இருக்கும் இந்த ஏன்னா சென்னையிலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 800 கிலோமீட்டர்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரே ஸ்ட்ரெச்சில் போகிறது கொஞ்சம் டிஃபிகல்ட். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் போவோம். போயிட்டு ஹோப்ஃபுல்லி பை நைட் ஒரு 11 இல்லாட்டினா 12 வரைக்கும் ஓட்டிட்டு, இல்லை எவ்வளோ நேரம் நமக்கு ஓட்ட முடியுதோ ஓட்டிட்டு, இதர் கார்லேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் அப்படியே ட்ரைவ் பண்ணலான்னு பிளானு. இல்லை செட் ஆகலை, ஏன்னா ஃபேமிலியோட போகிறனால சேஃப்டியும் ஃபஸ்ட்டு மெஷராக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அங்கே நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் ரூம்ஸ் மாதிரி போட்டுட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் பேலன்ஸ் இருக்கிற ட்ரிப்பை கண்டினியூ பண்ணுற மாதிரி. ஸோ ஹோப்ஃபுல்லி நாளைக்கு ஈவினிங் வந்து ஒரு 4 to 5 PMக்குள்ளே ரீச் ஆகணும் அப்படின்றது நம்ம டார்கெட்டு. பார்ப்போம் கைஸ். ஸோ எப்படி போகுதுன்றதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் கைஸ். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் கிட்ட we have reached the destination. But ஆனால் இப்போ இங்கேருந்து ஒரு பைபாஸ் மூலியமாக ஒரு பிரிட்ஜ் ஏறதுக்கு சொல்லுது. என்னடா பண்ணுறது இப்போ? ஓகே கைஸ், இப்போ மேப்பில் வந்து ரைட் சைடில் காமிச்சிச்சு. பட் அங்கே போனால் ரோடு வந்து க்ளோஷர் மாதிரி இருக்குது. ஸோ மேப்பு படி ஃபாலோ பண்ண முடியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6:15 ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிராஃபிக்லாம் இல்லை. பட்டு என்னன்னா லைக் ஒரு மேப் வச்சு நம்ம போகிறோம். சில டைம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் கரெக்டாக நமக்கு ரூட்டை காமிச்சிருது. சில டைம் வந்து அங்கே ரூட்டே இல்லாட்டாலும் அங்கே ரூட்டு காமிக்குது. அந்த மாதிரி ஒரு சில டிராபேக்ஸ். இப்போ நிறைய வெஹிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரைட்டில் திரும்ப பார்த்துருப்பீங்க, அவங்களும் மேப்பு பார்த்தா ஓட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு க்ளோஷர் ஆயிருக்கு. ஸோ இப்போ என்னன்னா நம்ம மேப்பை விட்டுட்டு நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட் ரோடுக்கு போயிட்டு இருக்கோம். பார்ப்போம். நம்ம ஆல்மோஸ்ட் டைம் வந்து 8 o'clock ஆக போகுது நைட்டு. ஒரு காஞ்சிபுரம் தாண்டி இருக்கோம். ஸோ எக்ஸ்பெக்டட் டைமுக்கு நமக்கு ரீச் அவுட் ஆக முடியல. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சரவண பவனில் ஒரு ஒரு சின்ன ஒரு டின்னர் மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு அகைன் நம்ம அடுத்த இது நம்ம போகலான்னு பிளான்ல இருக்கோம். ஸோ ஒய்ஃபும் என் பொண்ணும் அப்படியே ஜாலியாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னன்னா லைக் ஒரு பிளான் போட்டிருந்தோம். ஸோ இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள நான் இந்த டெஸ்டினேஷனை ரீச் அவுட் பண்ணியிருக்கணும்ட்டு. பட் அன்எக்ஸ்பெக்டடாக அது பண்ண முடியல. பட் லாங் டிரைவ் நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சில சர்க்கம்ஸ்டன்ஸ் வரதான் செய்யும். உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நீங்கள் எங்கே போகும்போது வந்திருக்குன்றதை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மருதேஸ்வர் போகிறதுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர் வழியாக போயிட்டு அதுலேருந்து போகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பெட்டர் ரூட் ஏதாவது தெரியும்னாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் போகிறவங்களுக்கு இது ஒரு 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 அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மருதேஸ்வருக்கு நிறைய பேர் கார்ல யாரும் போனதில்லை, நம்ம மட்டும் தான் போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்றத ஒரு எக்ஸ்போஷர் காமிக்கிறோம் உங்களுக்கு எப்படிலாம் இருக்கு அப்படின்றதுக்காக மட்டும்தான். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாப்போம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே கைஸ், ஸோ இப்போ தான் சரவண பவனில் ஆனியன் ரவா ஆர்டர் பண்ணிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு ஒரு பூரி, இது மாதிரி 2-3 ஐட்டம் சாப்பிட்டோம். ரொம்ப முந்தி இருந்த டேஸ்ட்டே இல்லைங்க. டு பி ஃப்ராங்க், ஆனியன் ரவா வேகவே இல்லை. அவங்க கூப்பிட்டு காமிக்கிற, என்னங்க வேகவே இல்லை அப்படின்னா, ஆமாங்க வேகலை, உங்களுக்கு வேற ஏதாவது வாங்கிக்கிறீங்களா அப்படின்றாங்க. அதாவது அதை ஒரு டேக் it for ஈஸின்ற மாதிரியே போகுது. ஓ சாரி, இது எப்படி ஆச்சுன்னு தெரில அப்படின்னா, இது காமன் தான், இதே கேட்குறீங்கன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப குவாலிட்டி கம்மியான ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைன். ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் கர்நாடகா போகும்போது நம்ம இந்த ஸ்டைல் லைக் சரவண பவனோ அடையார் ஆனந்த பவனோ அந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லாம் பெருசாக இருக்காதுன்ட்டு, சரி இங்கேயே நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் நம்ம நிப்பாட்டினோம். Fine, but like slightly disappointed, but not an issue. So இப்போ நம்ம மறுபடியும் ட்ரிப்பை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைக் இங்கேருந்து மருதேஸ்வரர் வந்து அப்ராக்சிமேட்டாக 745 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது. So 745 kilometres from here. இப்போ என்னன்னா, இந்த மருதேஸ்வரரில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் லைக் பைக்கில் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, ட்ரெயின் ஃப்ளைட்னு போயிருப்பாங்க. நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த வாட்டி ஃபேமிலி அதுவும் காரில் போகிறோம், அதுவும் லாஸ்ட் மினிட் பிளான்னால பெருசாக அந்த புக்கிங் பண்ணுறது, ஹோட்டல்ஸ் புக் பண்ணுறது அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் கோ வித் the ஃப்ளோன்ற மாதிரி நம்ம புக் பண்ணிட்டு போகிறோம். பாப்பா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்க.
நம்ம டிரைவ் பண்ணி ஆல்மோஸ்ட் 2 ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம நைட்டு 11, 12 அந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் நமக்கு ஒரு டீ ஷாப் பெருசாக இருக்காது. ஸோ போகிற வழியில் ஒரு சூடாக நல்ல ஒரு ஃபில்டர் காஃபி சாப்பிட்லாமே நிப்பாட்டியிருக்கோம். ஸோ இது வந்து காஞ்சிபுரம் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the shop இது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மைசூர் ஃபில்டர் காஃபின்னு போட்டிருக்காங்க. டேஸ்ட் வைஸ் ஓகே, நல்லாவே இருக்குது. ஸோ நைட் டைமில் காஃபி சாப்பிட்றது நமக்கு ஒரு தனி ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். ஏன்னா நைட் நம்ம 1 o'clock வரைக்கும் ஓட்டுறனால. ஸோ சாப்பிட்டு நம்ம ட்ரிப்பு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டைம் வந்து ஒரு 11 o'clock இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆந்திரா சைடு, தெலுங்கானா சைடு கிட்டே போகுது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் மேப்பில் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 to 8 hair பின் இருக்கிற மாதிரி இருக்குது. இது நார்மலான அந்த பெங்களூர் போகிற ரூட் இல்லை, அதாவது கர்நாடகாவை தான் டச் ஆகும். பட் ஏதோ இந்த சித்தூர் அந்த மாதிரி ரோடு நினைக்கிறேன். இது எக்ஸாக்டான லொக்கேஷன் தெரியல. பட் ஆனால் இது பார்த்திங்க அப்படின்னா ரோடும் ரொம்பவே வந்து சின்னதாக இருக்குது, நேரோவாக இருக்குது. ப்ளஸ் முன்னாடி பின்னாடியும் லாரிகளும் நிறைய வந்து வந்து தான் போயிட்டுருக்கு. இதில் கவரேஜில் சரியாக வரல. ஸோ நீங்கள் இது மாதிரி வர மாதிரி இருந்தீங்கன்னா நைட் டைமில் வரும்போது கொஞ்சம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. லைக் ஹை பீம்ஸ் யூஸ் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் கம்மியான லைட் யூஸ் பண்ணும்போது பாருங்கள். எதிர்க்க இருக்கிறவங்க கொஞ்சம் ரொம்ப கண்ணு கூசுற மாதிரி இருந்தால் டக்குன்னு கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையானப்போ ஆன் பண்ணிக்கோங்க. லிமிட்டடாக யூஸ் பண்ணும்போது நமக்கு ரோடு சேஃப்டி கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ ஃபைனலி நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு
ஒரு 70% ஆஃப் the travel வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 250 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து chennai to murudeshwar வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 800 to 850 kilometres. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா like we have reach almost ஒரு 70% கவர் பண்ணி பேலன்ஸ் வந்து வெறும் 250 தான் இருக்குது. ஸோ நம்ம நைட் ஃபுல்லாக ஓட்டணும். கொஞ்சம் டயர்டாக இருக்கும்போது மட்டும் ஒரு அப்படியே ஒரு பெட்ரோல் பங்க் கிட்ட அப்படி கார்லேயே ஆல்ட்டு போட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 1 or 2 hours rest எடுத்துட்டு அப்படியே நம்ம டிரைவிங்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ சிங்கிள் ஹேண்ட் டிரைவிங் தான். ஸோ ரெண்டு டிரைவர் அப்படிலாம் இல்லை, நான் மட்டும் தான் ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஓட்டிடலாம். பட் நமக்கு சப்போஸ் ஃபேமிலிலாம் போகிறனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். கைஸ், இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஒரு நியர்லி ஒரு 600+ கிலோமீட்டர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் தான் இன்னும் இருக்கு. மருதேஸ்வர் அந்த பெரிய சிவனை பார்க்கறதுக்காக தான் நம்மளோட ட்ரிப்போட மெயின் பர்பஸே. அதுவும் chennai to murudeshwar எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. ரோடு குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவமுகா அப்படின்ற ஒரு லொக்கேஷன் இருக்கும். ஸோ இது எல்லாமே கர்நாடகாவோட இதுதான் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ராப்பராக திங்ஸு, உங்களுக்கு தேவையான வாட்டர்ஸ் எல்லாமே நீங்கள் கிளியராக எடுத்துகிட்டு வந்துருங்க. பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஆனால் கடை நிறைய தான் இருக்குது, கடை இல்லாமலாம் இல்லை, நிறைய கடை இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கப்புறம் எப்படி எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பட் வந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த லொக்கேஷன் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்பவே வந்து வேற லெவல் ஆஃப் ஒரு இது இருக்கு. ஸோ நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் யாராவது பிளான் போட்டிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச கைடன்ஸ் நான் டெஃபினட்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்படி இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம 600 கிலோமீட்டர் கிட்ட நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். பண்ண வரைக்கும் உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ரோடு எப்படி இருக்கு?
த்ரில்லா இருந்துச்சு.
200 meters, turn left.
especially அந்த Falls root ஏறும்போது செம த்ரில்லா இருந்துச்சு. நைட்ல இது வரைக்கும் மலை ஏறினதே கிடையாது.
அந்த அது ஒரு சின்ன இது, ஆனால் பட் ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருந்துச்சுல்ல.
செமையா இருந்துச்சு.
ஸோ இப்போ
Turn left.
இங்கேருந்து நமக்கு லெஃப்ட் காமிக்குது. ஸோ நம்ம மேப்பை ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம். ஸோ மேப் ரூட் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கிளியராக தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக மேப் ரூட் ஃபாலோ பண்ணலாம். ரோடும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லதாக இருக்குது. லைக் ஒரு பெரிய ஆஃப் ரோடு அந்த மாதிரிலாம் இப்போ வரைக்கும் இல்லை. இன்னும் 200 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இந்த 200 கிலோமீட்டர்ஸுக்கு டைம் எஸ்டிமேஷன் பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் காமிக்குது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர்லி லாஸ்ட் ஒரு 150யோ 200 கிலோமீட்டர்ஸ் அந்த டைமில் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் வீக்கராக இருக்கும், அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவும் போக முடியாதுன்னு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பேசிக் ஸ்பீட் தான் போவோம், ரொம்ப ஹை ஸ்பீட் அப்படிலாம் நம்ம போகிறது கிடையாது. காமனாக நம்ம மெயின்டைன் பண்ணுற ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ஒரு 100, 80 to 100 தான் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். அதாவது அஸ் பர் அந்த அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணுற ஸ்பீட் தான், இந்த ஹைவேக்கு நீங்கள் இந்த ஸ்பீடில் போடலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஸ்பீடில் போனாவே நம்ம டைம் ஆன் டைம் நம்ம ரீச் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அது மாதிரி லாங் டிரைவ் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2-3 விஷயம் நீங்கள் மறக்காமல் நினைவு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஃபஸ்ட்டு டைம் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ப்ராப்பராக வாட்டர் எடுத்துக்கிறது, ப்ளஸ் ஒரு ஸ்நாக்ஸோ இல்லை உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ பேசிக்காக ஒரு நாமினலான ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ட்ராவல் பண்ணுற மாதிரி பாருங்கள். டயர்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் சடனாக கொஞ்சம் ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறது தப்பே கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் சில பேர் வந்து ஆல்ட் போட்டுட்டு லைக் ஏதாவது ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு ட்ராவல் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. நாங்களும் யூஸ்வலாக நைட் ட்ராவல் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ இந்த வாட்டி ஒரு சுச்சுவேஷன் அப்போ நாங்கள் ஓகே இந்த நைட் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பண்ணிடுறோம். ஸோ உங்களுக்கு நைட் ட்ராவல் செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை இக்னோர் பண்ணிடலாம்.